ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. சிந்தியுங்கள், வலியுறுத்தி கூறுங்கள், உங்களுடைய தெய்வீக இயல்பை உணர்ந்தறியுங்கள். நாம் பலவீனமான மனிதர்கள் என்ற யுக யுகங்களாக உள்ள தவறான எண்ணத்தை ஒழியுங்கள். நாம் இறைவனின் புதல்வர்கள் என்று தினமும் சிந்திக்கவும், தியானிக்கவும், நம்பவும், சங்கல்பித்துக் கொள்ளவும், உணர்ந்தறியவும் வேண்டும். நீங்கள் கூறலாம், அது ஒரு எண்ணம் மட்டுமே. சரி, எண்ணம் என்பது என்ன? நீங்கள் காண்கிற அனைத்தும் ஒரு எண்ணத்தின் விளைவுதான். கண்ணுக்கு புலப்படாத வன் எண்ணம் அனைத்து பொருட்களுக்கும் அவற்றின் நிஜத்தன்மையை கொடுக்கிறது. ஆகவே நீங்கள் உங்களுடைய எண்ண நடைமுறைகளை கட்டுப்படுத்த முடிந்தால் நீங்கள் எதனையும் கண்ணுக்கு புலப்படும்படி செய்ய இயலும். உங்களுடைய ஒருமுகப்படும் ஆற்றலின் மூலம் நீங்கள் அதனை உருப்பெற செய்ய இயலும். குரு அருளிய விஞ்ஞான ரீதியான தியான உத்திகளின் மூலமாக உங்களுடைய எண்ணங்களை அடக்குவதற்கும் மனதை உள்முகமாக செலுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதால் நீங்கள் ஆன்மீகத்தில் படிப்படியாக வளர்ச்சி அடைவீர்கள். உங்களது தியானம் ஆழ்ந்து செல்லும். மேலும் அகத்தே உள்ள இறைவனின் ஆன்ம பிரதிபிம்பமாகிய உங்களுடைய கண்ணுக்கு புலப்படாத ஆன்மா உங்களுக்கு நிஜமாகும். நீங்கள் அழிக்க விரும்பும் எண்ணங்களை ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை கொண்டு மாற்றுவதன் மூலம் நினைவிலிருந்து அகற்றுங்கள். இதுதான் சொர்க்கத்திற்கான திறவுகோல். அது உங்கள் கைகளில் தான் உள்ளது. நாம் யார் என்று நம்மை பற்றி எண்ணுகின்றோமோ அதுவே நாம். உங்களுடைய உணர்வு நிலையை அழிவுக்குரியவன் என்பதிலிருந்து தெய்வீகமானவன் என்பதற்கு மாற்றுங்கள். நான் எல்லையற்றவன், நான் இடைவெளியற்றவன், நான் காலமற்றவன், நான் உடல், எண்ணம் மற்றும் சொல்லுக்கு அப்பாற்பட்டவன், அனைத்து சடப்பொருள் மற்றும் மனதிற்கு அப்பாற்பட்டவன், நான் முடிவற்ற பேரின்பம். தெய்வீக உண்மையை மனதில் இடையறாமல் பதிய வையுங்கள். உடல் நலமின்மை, முதுமை, மரணம் ஆகிய மனித குறைபாடுகளை பற்றிய எந்த கருத்தையும் மனதிற்கு கூறுவதை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக இந்த உண்மையை மனதில் இடையறாமல் பதிய செய்யவும். நான் இந்த உடலாக மாறியுள்ள எல்லையற்றவன். பரம்பொருளின் ஒரு வெளிப்பாடான இந்த உடல் என்றும் பரிபூரணமான, என்றும் இளமையான பரம்பொருள். பலவீனம் அல்லது முதுமை ஆகிய எண்ணங்களினால் கட்டுப்படுவதற்கு மறுத்துவிடவும் என யார் கூறினார்? நீங்கள் முதியவர் அல்ல. ஆன்மாவான நீங்கள் நிரந்தரமாக இளமையானவர். அந்த எண்ணத்தை உங்கள் உணர்வு நிலையில் பதிய வைக்கவும். நான் ஆன்மா, என்றும் இளமையான பரம்பொருளின் ஒரு பிரதிபலிப்பு. நான் வெற்றி கொள்வதற்காக இளமையுடனும் பேராவலுடனும் ஆற்றலுடனும் துடிப்புற்றுள்ளேன். பிரபஞ்ச மகாசக்திக்கு உங்களை இசைவித்துக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்தாலோ அல்லது வணிக உலகில் மக்களுடன் கலந்து பழகி கொண்டிருந்தாலோ எப்பொழுதும் வலியுறுத்தி கூறவும், எனக்குள்ள எல்லையற்ற படைப்பாற்றல் வாய்ந்த மகாசக்தி உள்ளது. சில சாதனைகள் புரியாமல் நான் கல்லறைக்கு செல்ல மாட்டேன். நான் ஒரு இறை மனிதன், ஒரு பகுத்தறிவு உயிரினம். எனது ஆன்மாவின் வலிமை வாய்ந்த மூலாதாரமான பரம்பொருளின் ஆற்றல் நான். நான் வணிக உலகத்திலும் எண்ண உலகத்திலும் அறிவு உலகத்திலும் புது கருத்துக்களை உருவாக்குவேன். நானும் என் தெய்வ தந்தையும் ஒன்றேயாவோம். எனது படைப்பாற்றலுள்ள தெய்வ தந்தையை போன்று நானும் கூட நான் விரும்பும் எதையும் உருவாக்க முடியும். இந்த ஊனுடலுக்கு நேர் பின்னால் ஒரு பேராற்றல் வாய்ந்த மின்னோட்டம் உள்ளது. நான் அதை மறந்துவிட்டேன். ஆனால் இப்பொழுது ஆத்ம அனுபூதி எனும் கோடாரியால் தோன்றுவதன் மூலம் அந்த உயிர் சக்தியை மீண்டும் கண்டுபிடித்து விட்டேன். நான் ஊனுடல் அல்ல. நான் இந்த உடலை ஊடுருவுகின்ற தெய்வீக மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துபவன் ஆவேன். ஓம். தொடரும்.